வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குப்பை மேனியை பற்றி பார்க்க போகிறோம்ப்பா. குப்பை மணியை வச்சு ராஜ வசியம் செய்கிறது எப்படி அப்படின்னு இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன், சரிங்களா? அரிமன் சரி, பூனை வணங்கி, குப்பி, மார்ஜல மோகினி என அழைக்கப்படும் குப்பை மணியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? குப்பை மணியில் வந்து ராஜ வசியம் செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு இப்போ நான் தெளிவாக காமிக்க போகிறேன், சரிங்களா? ஆண் பெண் வசியம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் குப்பை மணியை வைத்து ராஜ வசியம் செய்யலாம், சரிங்களா? ராஜ வசியம் செய்யலாம்ப்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரிகள் தொல்லை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான தொல்லையை நீங்கள் வந்து அனுபவிக்கிறீங்க, யார் மூலியமாகவும் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, போகிறீங்க வரீங்கன்னா, இந்த குப்பை மணி வேர் இருக்குது பாருங்கள், வேர் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை கட் பண்ணி மஞ்சள் தடவி வைக்கணும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இலையை நல்லா தெளிவாக நீங்கள் கவனிக்கணும். நல்லா பாருங்கள், இந்த இலையில அந்த எப்படி இருக்குன்னு அந்த முன்னாடி ஒரு 4 விதை மாதிரி இருக்கும். அந்த விதையை மட்டும் நீங்கள் தெளிவாக பாருங்கள், சரிங்களா? அந்த இலையை நீங்கள் வந்து விட்றாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து குப்பை மணின்ட்டு வேறு ஏதாச்சும், ஏன்னா இதேமாரி வந்து துத்தி இலைன்னு ஒரு இலை ஒன்று இருக்குப்பா, அந்த இலையோடு சேர்ந்து தான் நீங்கள் பறிச்சிருவீங்க, சரிங்களா? துத்தி இலைக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் தெரியாது. இதில் வந்து இந்த விதை தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? அதனால் முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இலையில இருக்கிற முன்னாடி உள்ள இந்த 4 விதையை நீங்கள் தயவுசெய்து நல்லா கவனிக்கணும். அதை நீங்கள் கவனித்தால்தான் உங்களுக்கு வந்து இந்த எப்படின்னு இந்த இலையை பற்றி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நல்லா கவனிங்க. இலைக்கு நுனியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதை இருக்கும். இந்த இலையும் நல்லா கவனிச்சுக்குங்க. இதை ஏன் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு வசிய பொருள், சரிங்களா? வசிய மை தயாரிக்கக்கூடிய பெரிய ராஜ வசியம் செய்யக்கூடிய வந்து ஒரு மூலிகை. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இதை நீங்கள் நல்லா தெளிவாக கவனமாக நீங்கள் பார்க்கணும். இதுன்னுட்டு நீங்கள் துத்தி இலையை பறிச்சிடக்கூடாது. துத்தி இலை வந்து மலச்சிக்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய இலை, சரிங்களா? அதனால் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த இலையை நல்லா தெளிவாக பாருங்கள். அதில் விதை தெரியுதுங்களா? 4 விதை தெரியும். மேலே நுனியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு இது தெரியும், சரிங்களா? அதனால் நல்லா கவனமாக பாருங்கள்.
நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா இலையை மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இது ஏன்னா இந்த இலைக்கும் துத்தி இலைக்கும் வித்தியாசம் தெரியாது, அதுக்காக தான் சொல்ல வரேன். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் நான் வந்து ஒரு மையம் நான் உங்களுக்காக செய்கிறேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இலையை கண்ணால் அப்படியே வேரோட பிடுங்கி அந்த ஒரு காட்சி நான் இது அப்படியே காமிக்கிறேன் இருங்க. சரிங்களா? இதே இடத்துல இதை வேறு ஏதாவது செடியை பார்த்து அந்த வேர் பிடுங்கி அந்த வேரை காமிக்கிறேன். அந்த வேரை நீங்கள் நல்லா பார்க்கணும். எதிரிகளை தொல்லையை தீர்க்க, எதிரிய தொல்லைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா பழகிறவங்களும் சரி, இல்லை பக்கத்து வீடாக இருக்கட்டும், எதிர்த்த வீடாக இருக்கட்டும், நம்மளை அழிக்கணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கிறவனை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மை மூலியமாகவோ இந்த மாதிரி ஒரு செடி மூலியமாகவோ நம்ம வந்து வசியம் செய்கிறது வந்து தப்பு கிடையாது. உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப தொந்தரவு தராங்க சாமின்னா அவங்களோட ஃபோட்டோ அவங்க பேர் அமுச்சு விடுங்க, அது போதும். 8 நாட்குள்ளே ராஜ வசியம் செஞ்சு என்ன வேணால் பண்ண முடியும். சரிங்களா? இது பாருங்கள், குப்பை மணியோட வேர். குப்பை மணியோட வேரை வைத்து சிறந்த மூலிகை சொல்ல போனால் அது வந்து குப்பை மணி வேரை வைத்து மை தயாரிக்கலாம். சரிங்களா? வேரை வைத்து மை தயாரிக்கலாம். குப்பை மணி வேரை வைத்து இந்த மை நீங்கள் வந்து எப்போதும் போல் இதை ரெடி பண்ணுறது வந்து நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், அதை விட்டுருங்க. இந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் வந்து லைட்டாக வச்சுட்டு மேலே துர்நீரோ இல்லை குங்குமமோ வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல உங்களுக்கு தோல்விங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது. வெற்றியை நோக்கி மட்டும்தான் நீங்கள் போவீங்க. அது உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். இந்த மை வேணுங்கிறவங்க, நான் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மை வேணுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த எதிரிகள் தொல்லை இருந்தாலும் இந்த மை அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இந்த வேரை வந்து கட் பண்ணி நல்லா அலசிட்டு மஞ்சள் தடவி வீட்டு வாசலில் உத்தரத்தில் லைட்டாக கட்டி வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து இந்த எதிரிகள் பார்வை இருக்குது பாருங்கள், கண் திருஷ்டி, அது வந்து உங்களுக்கு வந்து சரியாகும். சரிங்களா? இந்த கண் திருஷ்டினால தான் உங்கள் மேலே வந்து பொறாமை, உங்களை வந்து அழிக்கணுங்கிற நோக்கம் வருது அப்படிங்கிறவன் வந்து ஈஸியாக அழிக்கக்கூடிய சக்தி வந்து குப்பை மணிக்கு இருக்கிறது. சரிங்களா? குப்பை மணியை வைத்து நம்ம வந்து எதை வேணாலும் சரி, நம்ம வந்து இன்னொன்று செய்யலாம். நீங்கள் இதை இந்த குப்பை மணியை நீங்கள் வந்து கூட்டு பொரியல் செஞ்சு கூட சாப்பிட்டா கூட நம்ம உடம்புல இருக்கிற வசியம் அப்படியும் அப்படியே தலையிலேருந்து பாதம் வரையும் இறக்கி விட்டுரும். சரிங்களா? அப்படி உள்ள பவர்ஃபுல்லான குப்பை மணிப்பா. குப்பையில் கிடக்குது, என்ன குப்பையில் தான் கிடக்குது, இதை போய் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி ஒதுக்கி தூக்கி போட்ட மூலிகையை இன்றைக்கி நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன்.
நல்லா கவனமாக கேளுங்க. மூலிகை என்றைக்கும் வந்து சக்தி இல்லாமல் இருக்காது, புரியுதுங்களா? ஒரு ஒரு மூலிகைக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குப்பா, சரிங்களா? ஆனால் நல்லா கவனமாக கேளுங்க. இந்த மூலிகையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க வேண்டியது உங்களோட இது, சரிங்களா? நல்லா பயன்படுத்துங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கிற குறைய என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு இதை வச்சு உங்களுக்கு ஒரு மையை தயாரித்து உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கொரியர் போட்டு விட்டுருவேன், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது கணவரால் தொல்லை, அப்படி மனைவியால் தொல்லைன்னு சொல்கிறீங்கன்னா அதையும் கொஞ்சம் பாருங்கள், சொல்லுங்கள். நான் என்ன ஏதுன்னு உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தரேன், எதுவாக இருந்தாலும், சரிங்களாப்பா? குப்பைமேனி வந்து சிறந்த மூலிகை, ராஜ வசியம் செய்யக்கூடிய சிறப்பான மூலிகை. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். கஷாயம் கூட வச்சு இதை குடிக்கலாம், சரிங்களா? கூட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், கஷாயம் வச்சு குடிக்கலாம். இது வந்து என்ன சொல்ல போனோம்னா நல்ல முறையாக பயன்படுத்தலாம், சரிங்களா? வேர் முக்கியம்ப்பா. ஒரு 10 செடியோட வேர், சரிங்களா? வேர் வந்து அறாமல் பிடுங்கணும். இந்த கருவால் வெட்டுறது, கத்தியால் வெட்டுறதுலாம் இருக்கக்கூடாது. அறாமல் பிடுங்கி அதை எடுத்து அலசிட்டு மஞ்சள் தடவி ஒரு ஒரு நல்ல ஒரு மொத்தமாக வச்சு ஒரு கட்டு கட்டி வீட்டு வாசலில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வச்சிடணும். ஒரு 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 பவுல் மாதிரி அதில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பூஜை அறையில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை வச்சிடணும். மஞ்சள் தடவி வைக்கணும். காலைல ஏந்திரிச்சு நீங்கள் அதை பார்த்து வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு போகிற நல்ல காரியம் அனைத்தும் நடக்கும், சரிங்களா? எந்த ஒரு கஷ்டமும் வராது, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றிப்பா.